காலை வணக்கம். இந்த ப்ராமிசரி நோட்டு வழக்கு, சிவில் சூட்டு, 138 செக்கு கேஸ்லெல்லாம் வந்து நம்ம கிளைண்ட்டு வந்து, சார், அது எங்கள் சிக்னேச்சரே இல்லை அப்படின்ன உடனே நமக்கு வந்து அந்த 45 இந்திய சாட்சி சட்டத்தில் மனு போட்டு அதை வந்து ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவை எப்படி அனுப்புறது? சும்மாவே மனு போட்டு அனுப்ப சொல்லி கேட்குறது வந்து சரியான சட்ட ஆலோசனை, சட்ட நடவடிக்கை அல்லன்றதுக்கு இந்த தீர்ப்பு AIR 2025 Andhra Pradesh 82, AIR 2025 Andhra Pradesh 82, நல்ல உள்ள Vijayalakshmi and others versus Bommaneni Venkataramana case. அது வந்து 2023 Supreme Court online Andhra Pradesh ஜட்ஜ்மெண்ட்டும் AIR 2006 Hyderabad 118 full bench ஜட்ஜ்மெண்ட்டும் discuss பண்ணி, இதில் என்னென்னா, இப்போ முதலாம் பிரதிவாதி மேலே மணி சூட்டு போடுறாங்க. அவர் இறந்து போயிடுறாரு. அவருடைய வாரிசுகள் வந்து அதில் லீகல் ஹேராக போட்ட உடனே அவங்க வந்து இந்த கையெழுத்து எங்கள் அப்பாதே இல்லை, அதனால் நீங்கள் வந்து இப்போ ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டு கொடுப்புங்க. அதுதான் கீழ்கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, அனுப்புகிறேன் சரியா, நீ வந்து அந்த கையெழுத்து உங்கள் அப்பா அது இல்லைன்றல, அவருடைய கையெழுத்து அந்த நிகழ்கால தொடர்புடைய காலங்கள் கான்டெம்பரரி பீரியடுக்கான இதர ஆவணங்களை ப்ரொடியூஸ் பண்ணால் தான் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அது உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. உயர்நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை உறுதிப்படுத்திடுச்சு. அதில் வந்து இந்த பந்தே சிவசங்கர ஸ்ரீனிவாச பிரசாத் ரவி சூரிய பிரகாஷ் பாபு அந்த கேஸில் இந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து கான்டெம்பரனியஸ்னா என்ன, கான்டெம்பரனிட்டினா என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மெஷர் ஆஃப் கான்டெம்பரனிட்டி, இது வந்து நீங்கள் வந்து அந்த கண்டெம்பரனியஸுக்கு வந்து ஒரே காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஆவணங்கள் காலப்போக்கில் வந்து முன்னையும் பின்னையும் கையெழுத்துக்கள் மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அது சொல்லி, அது இல்லாமல் ஓர்டுவே ஹில்டன் என்றவர் வந்து சயின்டிஃபிக் எக்ஸாமினேஷன் ஆஃப் கொஸ்டின் டாக்குமெண்ட்டை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் வந்து material written 2 or 3 years before or after disputed writing should be கம்பேர்டுன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் அந்த கண்டெம்பரரி தொடர்புடைய ஆவணங்களை தாக்கல் செய்யாமல் இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் கேட்டது தப்புன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணது சரியான முடிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் மனு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.